உங்க போட்டோ வீடியோ போடுறீங்களா?
இன்னும் டான்ஸ் என்ன வேகனா? ஏ
பாட்டு போடுங்க சும்மா.
அது நான் மியூசிக் போட்டுக்குவேன்.
ஏதோ ஒரு பாட்டு போட்டீங்கன்னா
Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் திருவிழா, அதனால் திருவிழா கிளம்பிக்கிட்டு இருக்கோம். ரெடி ஆயாச்சு. சாரி எப்படி இருக்குது சொல்லுங்கள். இப்போ தான் கிளம்பிக்கிட்டு இருக்கோம். இந்த பாப்பாலாம் இப்போ தான் கிளம்பியிருக்காங்க. தனியாக கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால் ஆள் கொஞ்சம் டல்லாக இருக்கா. சர்சி கிளம்பியாச்சா? இங்கே பாருங்க கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. இனிமேல் தான் கிளம்ப போகிறோம். நான் வந்து எங்கள் ஊரில் தேர் காமிக்கிறேன் உங்கள்கிட்ட. வாங்க கிளம்பலாமா?
நான் ஒரு ஃபோட்டோ எடுக்கிறேன்.
இந்தா எடுத்துக்கலாம். பேக்கெலாம் ஆளுக்கு ஒன்று எடுத்துக்கங்க, கிளம்பலாம்.
எடுத்துக்கிட்டா
இல்லை இல்லை இந்த பேக்கு
கிளம்பிட்டோம். நம்ம போக போகிறோம்.
நல்லா ஃபோட்டோ
பார்த்தீங்கன்னா போகிறோம். வண்டியில் போய்கிட்டு இருக்கோம். அம்மா வண்டி ஓட்டுறாங்க, நாங்கள் ரெண்டு பேரும் பின்னாடி உட்காந்துருக்கோம். பார்த்தீங்கன்னா செம்மையாக வெயில் அடிக்குது. நாங்கள் ஸ்கூட்டியில் தான் போயிட்டுருக்கோம். செம்மையாக வெயில் அடிக்குது, காற்றும் வருது, வெயிலும் அடிக்குது. நாங்கள் இங்கே பைபாஸ் நிறையா அப்படி போய்கிட்டு இருக்கோம். இப்போ பைபாஸ் வரப்போகுது பாருங்க. நாங்கள் போயிட்டுருக்கோம். எப்படி இருக்கீங்க? அடுத்து அடுத்து வாங்க. இப்போ நாங்கள் போய்கிட்டு இருக்கோம். எங்கள் அம்மா வண்டியில் ஓட்டிட்டு இருக்காங்க. இங்கே அந்த பிளேஸ் கொஞ்சம் நல்லா இருக்கு. இல்லை பைபாஸில் போயிட்டு இருக்கோம். செம்ம வேகமாக காற்றடிக்குது. இதெல்லாம் முடியல அப்படி பறந்து நான் இப்போ நாங்கள் போனோடனே அங்கே போனோடனே எல்லாம் கலைஞ்சிரும். பண்ண ஹேர் ஸ்டைல் எல்லாமே கலைஞ்சிரும். பாருங்க, எல்லாம் சுற்றி முத்தியும் எல்லாம் பச்சை பசேர்னு இருக்கு.
மழை பெய்யுது.
மழை பெஞ்சனால எல்லாம் அதெல்லாம் கொஞ்சம் க்ரீனிஷாக இது எனக்கு இந்த இடம்லாம் சும்மா எல்லாம் அழகா நல்லா இருக்கு.
இந்த மாதிரி இருக்கு என்னமோ எனக்கு ஒரு சாங் தோணுதே. பச்சை பசேல்னு இருக்கிறதுக்கு ஒரு சாங் தோணுது. பட் ஆனால் எனக்கு அது பச்சை நிறமே பச்சை நிறமே அந்த சாங் தான் எனக்கு தோணுது. இந்த மாதிரி ஒரு க்ரீனிஷான ஒரு இதில் ஏன் அந்த இது ஃபுல்லாக பாருங்களேன், தென்னந்தோப்பாக இருக்குது. அங்கே ஃபுல்லாக தென்னந்தோப்பு இருக்குது. ஊருக்குள்ளே வந்துட்டோம். இப்போ நாங்கள் தேர் வரும்போது காமிக்கிறோம். Wait and watch and see. Hi, தேர் வரப்போது நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள்
நாங்களும் பார்க்க போகிறோம்.
நீங்களும் பார்க்க போகிறீங்களா? பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வா தட்டில் வந்து தாம்பூலத்தில் வந்து நாங்கள் வந்து படைக்கிறதுக்காக தேர் வந்தோடனே படைக்கிறதுக்காக வாழைப்பழம், அப்புறம் வாழைப்பழம் மறந்துடுச்சு, இது வெத்தலை பா வெத்தலை பாக்கு. அம்மா என்னென்னமா எடுத்து வச்சுருக்கேன் தட்டில்?
வாழைப்பழம், தேங்காய்,
வாழைப்பழம், தேங்காய், ரெண்டு தேங்காய் வச்சுருக்காங்க. அப்புறம் பத்தி, வெத்தலை பாக்கு, சூடம், சாம்பிராணி எல்லாம் எல்லாம் எடுத்து வச்சுருக்காங்க.
சூடம் எல்லாம் சாமி தேவை.
அதெல்லாம் நமக்கு தெரிஞ்சு என்ன பிரயோஜனம்? பார்த்தீங்கன்னா இப்போது வந்து கும் சாமி தேர் கும்பிட்றதுக்காக அம்மா வந்து போயிட்டுருக்காங்க. ஓ ரோஜா பூ தோட்டம் அவர்கள் வாசம். அங்கே பாருங்க, சாமி ஏதோ ஒரு ஃபோட்டோ ஏதோ இருக்கு.
சாமியை பார்த்து கும்பிடு. அங்க எட்டத்துல நின்று சாமியை பார்த்து கும்பிடு. உள்ற சாமி முகத்தை பார்த்து கும்பிடு. போய் எட்டத்துல நில்லு.
சாமியை கும்பிடு, சாமி கும்பிடு, சாமி கும்பிடுற உடம்பு நல்லா இருக்கும் சாமி.
சாமி நல்லா தெரியும். ஜூம் பண்ணி போட்டோ எடு.
ஜூம் பண்ணி போட்டோ.
எடு எடு எடு. அதை எடுக்க வேண்டாம், கயிறு இழுக்கலாம். இன்னுமே அதை எடுக்க வேண்டாம். நாங்க கயிறு இழுக்கிறோம்ல, அதை மட்டும் தூரமா இருந்தா அங்கிட்டு இருந்து எடு.
புடி தனியா
நீ செப்பல விடு.
தெரியாம இருந்துச்சேன்.
பாக்குறாரா? ஆ, இப்ப பாக்குறாரா?
அப்பாவா?
ஆமா, அப்பாவை கால் பண்ணு பாக்கலாம்.
பார்த்தீங்கன்னா நம்ம அங்கே வந்து எல்லாம் பார்த்துட்டோம். பார்த்து முடிச்சுட்டு வந்துட்டோம். தனியாக இங்கே உட்காந்துருக்கா. அம்மா எனக்கு இப்போ தண்ணி எடுக்க போயிருக்காங்க. எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். காமிச்சது எல்லாம் எப்படி இருந்துச்சு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாங்கள் தேர்லாம் இழுத்தோம். பார்த்த கா அதை அதை ஃபுல்லாக கவர் பண்ண முடியல, நார்மலாக ஏதோ கவர் பண்ணியிருக்கோம். தேர்லாம் இழுத்ததை காமிச்சிருக்கோம். அம்மாவும் சேர்ந்து தேர் இழுத்தாங்க. நிறைய பேர் டான்ஸ்லாம் ஆடினாங்க. அதே மாதிரி நாங்கள் போகும்போது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு எப்படி பிடிச்சிருந்துச்சா என்னன்னு சொல்லுங்கள். சூப்பராக தேர் எடுத்தாச்சு. ஓகே, இன்னொரு வீடியோ சந்திக்கிறோம். பாய்.